ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரடியான ஒரு காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்தர்கள் அனைவருமே கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற கோஷத்தோட முழங்க இந்த சொர்க்கவாசலானது திறக்கப்படக்கூடிய நிகழ்வானது நடைபெற்றிருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து பார்க்கணும், தரிசனம் செய்யணும் பெருமாளை அப்படின்றதுக்காகவே நிறைய பெருமாள் பக்தர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. திறக்கப்படக்கூடிய நிகழ்வின் பொழுது கருட பகவான் வானில் வட்டமிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஸோ சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரடி காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது நடக்கும் அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். கூடவே யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏகாதசிகளில் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி தாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் அதிகாலையில் அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்ற வைபவமானது நடைபெறும். இதை தரிசித்த பிறகுதான் பக்தர்கள் ஏகாதசி விரதமே வந்து இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதியானது ஆரம்பமாகுது. அதாவது இன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து இருப்பாங்க. நாளைய காலை, அதாவது துவாதசி முடிவதற்கு முன்னாடி பாரணையெல்லாம் செய்துட்டு ஏகாதசி விரதத்தையும் வந்து நிறைவு செய்கிறாங்க. பூலோக வைகுண்டம் என போற்றப்படக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சிறப்பான ஒரு விஷயமானது நடைபெற இருக்குங்க. அதாவது நாளை காலை அதிகாலையில் சொர்க்கவாசலானது திறக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வின் பொழுது ஸ்ரீரங்கா கோவிந்தா அப்படின்ற ஒரு முழக்கம் பார்த்தீங்கன்னா அனைவருடைய காதுகள்லையும் வந்து ஒலிச்சிட்டே இருக்கும். ஸோ இப்படி முழக்கமிட்டபடி தான் பக்தர்கள் வந்து பெருமாளை வந்து தரிசனமும் வந்து செய்வாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. அதாவது இந்த சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வு வரைக்குமே ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் தினம் தினமும் ரொம்பவே பிரகாசமான ஒரு தோற்றத்தில் நம்பெருமாள் பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிப்பார். ஸோ அந்த வகையில் 10வது நாள் உற்சவத்தின் பொழுது மோகினி அலங்காரம்னு சொல்லக்கூடக்கூடிய நாச்சியார் திருக்கோலத்தில் கருட மண்டபத்தில் எழுந்தருளிய பக்தர்களுக்கு நம்பெருமாள் வந்து காட்சியும் வந்து கொடுக்குறாரு. ஸ்ரீரங்கத்தில் 22 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவினுடைய முக்கிய நிகழ்வே சொர்க்கவாசல் திறப்பு தாங்க. சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய உற்சவம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அதிகாலையில் வந்து நடக்க இருக்கு. ஸோ எப்போதுமே சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது அதிகாலையில் தான் வந்து நடப்பாங்க. இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் வந்து கலந்துப்பாங்க.
கரெக்டாக காலையில் 4 மணிக்கு மேலே இந்த ரத்தின அங்கி பாண்டியன் கொண்டை அணிந்து ராஜா போன்ற ஒரு தோற்றத்தில் உற்சவர் நம்பெருமாள் சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய பரமபத வாசலை வந்து கடந்து வருவார். அப்படி ஒரு சூழ்நிலையில் அங்கே கூடியிருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே ஸ்ரீரங்கா கோவிந்தா அப்படின்னு பக்தி பெருக்களை முழக்கமிட்டபடி நம்மாழ்வாரை வந்து தரிசனம் செய்வாங்க. ஸோ நம்மாழ்வாரை தொடர்ந்து பக்தர்களும் சொர்க்கவாசலை கடந்து சென்று நம்பெருமாளையும் மூலவர் ரங்கநாதரையும் தரிசனம் செய்வாங்க. இதுதான் இந்த சொர்க்கவாசல் திறப்பின் பொழுது நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். வைகுண்ட ஏகாதசி விழாவிற்காக ஸ்ரீரங்கம் வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. மேலும் இந்த ஸ்ரீரங்கத்தை அடிப்படையாக வச்சு தான் சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நேரமே பார்த்தீங்கன்னா கணக்கீடு செய்வாங்க. அதனால தான் ஸ்ரீரங்கத்தை தொடர்ந்து திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில்லையும் சென்னையில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோவிலில் உள்ளிட்ட முக்கியமான வைணவ திருத்தலங்கள்லையும் அன்னைக்கு தான் வந்து சொர்க்கவாசல் அப்படின்றதே வந்து திறப்பாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு முழக்கமிட்டபடி பக்தி பரவசத்தோட சுவாமியை வந்து தரிசனம் செய்வாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். சொர்க்கவாசலில் பக்தர்களுடைய தரிசனத்திற்காக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அடுத்து 10 நாட்கள் வந்து தொடர்ந்து திறந்திருப்பாங்க. ஸோ அதிக அளவில் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பக்தர்களுடைய கூட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேரும். பொதுவாகவே ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்ச்சியானது நடக்கும். அந்த வகையில் ஜனவரி 10ஆம் தேதி ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படுங்க. ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு மோகினி அலங்காரத்தில் வந்து ரங்கநாதர் வந்து காட்சி கொடுப்பாரு. அதை தொடர்ந்து 10ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெறும். இதே 16ஆம் தேதி அன்னைக்கு திருக்கைத்தல சேவையும் 17ஆம் தேதி அன்றைக்கு திருமங்கை மன்னன் விருந்து நிகழ்ச்சியும் வந்து நடைபெற இருக்கு. மேலும் 19ஆம் தேதி அன்னைக்கு தீர்த்தவாரியும் 20ஆம் தேதி அன்று நம்மாழ்வார் மோட்சம் ஆகிய நிகழ்வுகளும் வந்து நடைபெற இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாமே பெருமாளுடைய பக்தர்களுக்கு சிறப்பு தரக்கூடிய வழிபாட்டு நிகழ்வுகளாக தாங்க வந்து பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்த ஒரு விழாவுக்காக பல லட்ச பக்தர்கள் வந்து காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். இந்த ஒரு நிகழ்வுகளுக்காகவே தான் ஸ்ரீரங்கத்தில் வெகு விமர்சையாக விழாவாகவே வந்து கொண்டாடுறாங்க. அதாவது தொடர்ந்து பந்தக்கால் நடுறதுல இருந்து திருவிழா வரைக்குமே ரொம்பவே கோலாகலமாக காட்சி தரும் இந்த ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை இந்த நாளில் போய் தரிசனம் செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பான ஒன்று, சொல்லப்போனால் சாத்தியமில்லாத ஒன்றும் கூட. ஸோ யாருக்கெல்லாம் பெருமாள் வந்து அனுமதி கொடுக்குறாரோ அவங்களால கண்டிப்பாக இந்த இடங்களுக்கு போயிட்டு வர முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய விழா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க.
யாருடைய வீட்டுக்கெல்லாம் அருகில் பெருமாள் கோவில் இருக்கோ தவறாமல் போயிட்டு வாங்க. பலருக்கும் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய வரலாறு அப்படின்றது தெரியாமலே வந்து இருக்கு. அதை பற்றிய தெளிவான விளக்கத்தையும் இந்த பதிவிலே நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. அதாவது முன்னொரு காலத்துல முனிவர்களையும் தேவர்களையும் முரண் அப்படின்ற அரக்கன் ஒருவர் வந்து முன்னிறுத்தி வந்திருக்காரு. அவருடைய துன்பத்திற்கு ஆளான அனைவருமே மகாவிஷ்ணுக்கிட்ட காப்பாற்றுமாறு முறையிட்டிருக்காங்க. அவங்களையெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு முரண் என்ற அரக்கனோட போரிட்டு வெற்றியும் வந்து பெற்றாரு. ஆனால் இந்த ஒரு போரில் களைப்படைந்திருந்த மகாவிஷ்ணு ஒரு குகையில் ஓய்வெடுக்க வந்து போயிருக்காரு. போரில் தோல்விற்ற முரண் ஓய்வெடுத்து கொண்டிருந்த பெருமாளை கொல்வதற்கு முயற்சி வந்து செய்தாராம். அப்போ பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவினுடைய உடல்ல இருந்து வெளிப்பட்ட சக்தி பெண் உருவம் எடுத்து முரணோட வந்து போரிட்டு வெற்றியும் பெற்றது. பெருமாளுடைய உடல்ல இருந்து வெளியான சக்தியான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்ற அரக்கன் பெயர் சூட்டினாராம். அதே சமயம் அன்றைய திதி நாளுக்கு ஏகாதசி என்று பெயரும் வந்தது. இந்த நாளில் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வந்து வரம் அளிச்சாராம். இதனால தான் வைகுண்ட ஏகாதசி சொர்க்க பதவியை வந்து கிட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பு நாளாக வந்து கொண்டாடப்பட்டுருக்கு. சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் படைக்கக்கூடிய பிரம்மாவினுடைய படைப்பு காலம் முடிந்தது. எல்லா உயிர்களும் இறைவனிடத்தில் வந்து ஒதுங்கிவிடும் காலமாக ஊழிக்காலம் ஆனது இருந்துட்டு இருக்கு. அப்படி ஊழிக்காலம்னு சொல்லப்படக்கூடிய அந்த காலம் தொடங்கப்பட்ட பின்னாடி மகாவிஷ்ணுவினுடைய வயிற்றில் இருந்த தொப்புள்ள இருக்கக்கூடிய தாமரையில பிரம்மன் வந்து அடங்கினாராம். பிரம்மனினுடைய அடுத்த கட்ட பகல் தொடங்கியதுமே தாமரை இலை தண்ணீர் பிரம்மன் மேல வந்து தெளிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதிலிருந்து ஒரு சில துளிகள் பிரம்மனுடைய காதுகளில் வந்து போயிருச்சாம். பின்னர் விழித்து கொண்ட பிரம்மன் முதல் வேலையா தன்னுடைய காதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அவர் சுத்தம் செய்திருக்காரு. அப்ப ரெண்டு காதுல இருந்தும் அசுத்தமான நீர்வானது வெளியேறிச்சான். அதுல ஒன்று மிருதுவாகவும் ஒன்று கடினமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. வெளியேறிய ரெண்டு நீர் துளிகளும் மது மற்றும் கைடபர் அப்படின்னு அசுரர்களால வந்து உருவெடுத்தாங்க. ஸோ இருவருமே ஒளி வடிவில் பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை எல்லாம் திருடி போயிருக்காங்க. பின்னாடி ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்த பெருமாள் அந்த வேதங்களில் திரும்ப கொண்டு வந்தார். அவங்க ரெண்டு பேருமே அனைவரையுமே வந்து துன்பப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ பெருமாள் அவங்களோட போரிட்ட போது இருவருமே பெருமாளிடம் வந்து சரணடைஞ்சிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் உங்கள் கூடவே வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதை கேட்ட பெருமாளும் அப்படியே ஒரு வரத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதே சமயம் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருவரங்கத்தினுடைய வடக்கு வாசல் வழியாக தாங்கள் வெளியே வரும் பொழுது உங்களை தரிசிப்பவர்களுக்கு செய்த அனைத்து பாவத்தையும் நீக்கி முக்தி அளிக்கணும் அப்படின்னு அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதனால தான் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் அப்படிங்கிறதே உருவாயிருச்சுங்க. மது மற்றும் கைடபர் ஆகியோர் பெருமாளுக்கு அடங்கியதால் அவருக்கு மதுசூதனன் அப்படின்ற ஒரு பேரும் வந்திருக்கு. இப்படித்தான் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய வைபவமும் உருவாயிருக்குங்க. பொதுவாகவே மற்ற நாட்களை காட்டிலும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரடிய காட்சி தான் நம்மளுடைய வீடியோவோட ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த தரிசனம் பார்த்ததுக்கே நீங்கள் புண்ணியம் செய்திருக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எல்லா காட்சிகளையும் எல்லாராலையும் பார்த்துட முடியாது. ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசியின் பொழுது சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வை நீங்கள் எல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நிகழ்வின் பொழுது யாரெல்லாம் மனதார பெருமாளை வழிபாடு செய்துட்டு கோவிந்தா கோவிந்தா திருநாமத்தை கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் நினைத்த விஷயம் நடக்கும், மோட்ச நிலையை அடைவதற்கும் உதவியாக இருக்கும். மேலும் கருடன் பகவான் வானில வட்டமிடக்கூடிய இந்த ஒரு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. ஜனவரி 10ஆம் தேதி அன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான அமைப்புகளை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 2 முறை சொர்க்கவாசல் திறப்புகளானது ஏற்பட இருக்குங்க. ஜனவரி மாதத்தில் ஒரு முறையும் ஆண்டினுடைய இறுதியில் ஒரு முறையும் நடைபெற இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வை தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி மோட்ச நிலை அடைவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ வைகுண்ட ஏகாதசியானது எவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும் சொர்க்கவாசல் நிகழ்விற்கான காரணங்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.